இப்போ ஒரு நேர்மையான இப்போ திருமண உறவு, கணவன் மனைவி உடல் உறவு வச்சுக்கிறது தைரியமாக பண்ணலாம். யாரும் தடை சொல்ல மாட்டாங்க. தைரியம், அதில் வந்து எந்த வித அச்சுறுத்தலுமே இல்லை. எல்லாருமே பாதுகாப்பு கொடுப்பாங்க, எந்த வித டிஸ்டர்ப் கணவன் மனைவி உறவுக்கு. அப்போது அதே நேரத்தில் வந்து கள்ள உறவுக்கு அதிகமான தைரியம் தேவை, ரிஸ்க் எடுக்கணும். அதில் அழிவுகளுக்கான வாய்ப்பு அதிகம், அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கும்போது அப்போ அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. ஒரு தவறான உடல் உறவு, அதன் மீதான ஆசை உனக்கு ஒருத்தனுக்கு இருக்குது அப்படின்னா அதில் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த உறவை அந்த வகையில் அவன் இன்பம் தேடுவதற்கு அவனுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அதே நேரத்தில் வந்து ஒரு கல்யாண உறவு, கணவன் மனைவி உறவு கொள்கிறாங்க அப்படின்னா தைரியமாக உறவு கொள்ளலாம், யார் பயப்பட தேவையில்ல, தைரியமாக எல்லாருமே பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவையில்லை. அப்போது கள்ள உறவுகளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி தேவை. அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி எது கொடுக்குது? அது உணவுலேருந்து தான் கிடைக்கும். எது? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, பிரியாணி இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டா எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும்போது அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கு பொருத்தமான ஒரு வேலையை செய்யணுங்கிறது தான் மனசோட விருப்பமாக இருக்கும். இப்போ என்கிட்ட பயங்கர வலிமை இருக்குது, அளவுக்கு அதிகமான வலிமை இருக்குது, இந்த வலிமையை வச்சுக்கிட்டு நான் வந்து கணவன் மனைவி உறவை நான் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட இப்போ இருக்கிறது எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கு ஒரு வேலை கொடுங்க. அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கு நான் ஒரு கள்ள உறவு, அடுத்தவன் பொண்டாட்டி அல்லது அடுத்தவளோட புருஷன் அப்படின்னா அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. அதற்கு பொருத்தமான இப்போ என்கிட்ட எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்குது. காரணம் நான் வந்து சோறு, பூரி, பிரியாணி இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றேன். சாப்பிட்டதுனால அதற்கு ஒரு வேலை கொடுங்க, அந்த எனர்ஜிக்கு ஒரு வேலை கொடுங்க. அது கள்ள உறவு தான். ஏன்னா அதில் எக்ஸ்ட்ரா எனர்ஜி, நிறைய ரிஸ்க் இருக்குது, அழிவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஒரு சவால், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜிக்கு பொருத்தமான வேலை அதுவாக தான் இருக்கும். ஒரு கணவன் மனைவி உறவில் வந்து என்ன எக்ஸ்ட்ரா என்ன த்ரில்லிங் இருக்க போகுது, என்ன சுவாரஸ்யம், என்ன அச்சுறுத்தல் இருக்க போகுது? ஒரு பாதுகாப்பான உறவு, அந்த பாதுகாப்பான உறவை செய்கிறதுக்காகவா நான் சோறு பிரியாணியெல்லாம் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோறு பிரியாணியெல்லாம் எதற்காக சாப்பிட்றேன்? இப்படி பாதுகாப்பாக உடல் வச்சுட்டு போகிறதுக்காகவா? இந்த சோறு பிரியாணியெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுறாங்க, ரைஸ் மில்லு அங்கங்கே போகுது, இதை சமைக்கிறதுக்கு வந்து அங்கே வந்து கேஸ் அடுப்பு அரேபியாவிலேருந்து வருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு உணவு தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம். அப்படிப்பட்ட உறவை வச்சுக்கிட்டு எந்தவித சவாலும் அச்சுறுத்தலும் இல்லாத ஒரு பாதுகாப்பான கணவன் மனைவி உறவையாக வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உண்ணப்படுகிற உணவு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. அளவுக்கு அதிகமான வலிமை தரும் பொழுது அந்த வலிமைக்கு பொருத்தமான வேலை எது அப்படின்னா அது தவறான உறவு தான், கள்ள உறவு. அப்போ இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு கள்ள உறவுகள் மேலே ஆர்வம் வரும், தப்பான உறவு மேலே ஆர்வம் வரும், மனசை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதாவது அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை சாப்பிட்டால் கள்ள உறவுகள் மீது ஆர்வம் வருவதை தடுக்கவே முடியாது. நல்ல உறவு மேலே உங்களுக்கு ஈடுபாடு வரவே செய்யாது. நல்ல உறவுகள் எப்போ ஈடுபாடு வரும்னா நீங்கள் எளிமையானவராக மாறணும். எளிமையான வலிமைகளை தருகிற காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் ஆகிய உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு நல்ல உறவு மேலே ஈடுபாடு வரும்.
நல்ல உறவு மேலே. ஏன்னா அதுக்கு வந்து குறைவான வலிமையே போதும். ஏன்னா அது பாதுகாப்பான உறவு, எந்த வித அச்சுறுத்தலும் கிடையாது, தைரியமாக பண்ணலாம், எல்லாருமே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதில் அதை நீ ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது உனக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி, சோறு பூரி பிரியாணிலாம் தின்னா தான் இதெல்லாம் முடியும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அப்போ இந்த மாதிரி இன்றைக்கி மனசை கட்டுப்படுத்த முடியாமல் தியானம்லாம் பண்ணுறாங்க. காரணம் என்னதுன்னா, எக்ஸ்ட்ரா எனர்ஜியை தருகிற, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் ஆகிய உணவுகளை சாப்பிடுவதால் இன்றைக்கி மனிதர்கள் தங்களுடைய மனதை கட்டுப்படுத்த முடியாமல் மனசு வந்து கெட்ட எண்ணங்களோடு போய் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா நோய் வந்துடுது. ஏன்னா கெட்ட எண்ணங்கள் அது ஆபத்தானது, அழிவை தரக்கூடியது, எப்பவும் அச்சுறுத்தலை தரக்கூடியது. அப்போ அச்சுறுத்தலோடையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு கெட்ட எண்ணங்களோடயே வாழும்போது நரம்புகள் பலவீனம் அடையுது, வன்முறை உணர்ச்சிகள் ஏற்படுது, ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு, கோபம், கெட்ட வார்த்தைகள் எல்லாமே இந்த உணவால் தான் வருது. நோய்கள் எல்லாமே இந்த உணவு தான். நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு எப்போவுமே வன்முறை பயம். நீங்கள் கெட்ட எண்ணம் வந்துருச்சுனாலே உங்களுக்கு எப்போவும் வன்முறை பயம் இருக்கும். ஒரு திருடராக மாறிடுவீங்க, யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கும், பயமாக இருக்கும். அதனால தான் வந்து கடைசியில் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு நோய்கள் வருவதற்கு அதான் காரணமாக இருக்குது. வன்முறை உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். கெட்ட உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். கெட்ட உணர்ச்சி, உடல் கெட்டுப்போன உடலிலிருந்து உற்பத்தியாகிற கெட்ட உணர்ச்சிகள் உடலை கெட செய்துவிடும். அதுதான் காரணம். அதனால் வந்து உங்கள் உடலை நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கணும்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அப்போ வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி, ஒரு நல்ல உறவை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, நல்ல உறவை வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு கணவன் மனைவி உறவு நேர்மையாக இருக்கணும், மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், கணவனுக்கு உண்மையாக இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எனர்ஜி உள்ள உணவுகளை சாப்பிடவே கூடாது. உண்மையாகவே இருக்க முடியாது. சோறு, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கலாமே தவிர உண்மையாகவே இருக்க முடியாது. உண்மையாக இருப்பது உண்மையாகவே உண்மையாக இருக்கணும் அப்படின்னா எளிமையான உணவுகளை சாப்பிடுங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் எளிமையான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா ரிஸ்க்கான வேலைகளை செய்யவே மாட்டீங்க. இப்போ காய்கறி, நீங்கள் உணவு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் இதெல்லாம் சாப்பிடவே இல்லை, வெறும் காய்கறியை மட்டும்தான் சாப்பிட்றீங்க, காய்கறி பழங்களை மட்டும் தான் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைதழைகள் இந்த உணவுகளை மட்டுமே சாப்பிட்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்காது, அளவான வலிமை தான் கிடைக்கும். அந்த வலிமையை வச்சுக்கிட்டு ரிஸ்க்கான வேலைகள் செய்ய மாட்டீங்க, கள்ள உறவுகளை நோக்கி போக மாட்டீங்க. ஏன்னா அது ஆபத்தானது, அதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாது. ஏன்னா நம்ம உடம்புல எக்ஸ்ட்ரா எனர்ஜி இல்லை அப்படிங்கிற அந்த புரிதல் தான். வேறு வழியே இல்லாமல் நீங்கள் நல்ல உறவுக்குள்ளே தான் இருப்பீங்க. நல்ல உறவுக்குள்ளே இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு தேவை. ஒருத்தருடைய உணவை முறையை பார்த்தே அவர் நல்லவராக கெட்டவரான்னு முடிவு பண்ணிடலாம். அவருடைய மனசு எப்படி செயல்படுது, நல்லா மாமிசம் நல்லா சோறு பூரின்னு சாப்பிட்றாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் மனசு நல்லதாக இருக்கார். வெளியில் வேணால் நல்லா ஒரு மாதிரி காமிச்சிக்கலாம், அது ஒரு நடிப்பாக தான் இருக்கும். இயல்பாகவே அவருடைய மனசு கெட்டு போய் தான் கிடக்கும். அப்போ அவருடைய ஒருத்தர் வந்து மாமிசமே சாப்பிடல, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பழங்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இந்த மாதிரி தான் சாப்பிட்றாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய எனர்ஜி அளவாக தான் இருக்கும். கண்டிப்பாக அவர் தப்பான வேலைகளை செய்ய மாட்டார். தப்பான வேலையை செய்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, அந்த வலிமை அவர்கிட்ட இல்லை. அதனால் அவரால் தப்பான வேலையை செய்யவே முடியாது அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து இப்படி எவ்வளோ அற்புதமான ஃபார்முலா பாருங்கள்.
அதனால் வந்து இதுதான் வந்து மனிதர்களுக்கு வாழ்க்கை முறை. உணவு கட்டுப்பாடு தான். உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் மனித வாழ்க்கை ஆரம்பிக்குது. இதை சொல்கிறது யார் அப்படின்னா, முதன் முதலில் மனிதனாக முழுமை பெற்ற முதல் மனிதன் நான் தான். இந்த மனிதராக முழுமை பெற்ற முதல் மனிதன். இப்போ தான் மனிதர்கள் முழுமையடைகிறார்கள். குரங்குல நம்ம இப்போவும் குரங்கு தான். முதல்ல விலங்குகளாக இருந்தோம், இப்போ மனிதராக மாறி இருக்கோம். ஆனால் நம்ம இப்போவும் குரங்கு தான். இப்போ தான் மனிதர்கள் வந்து எப்படி வாழணும், எப்படி எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இந்த அறிவியலை புரிந்து கொள்கிறார்கள், உறவுகளை புரிந்து கொள்கிறார்கள். அம்மா அப்பா குடும்பமாக வாழணுமா, கூட்டு குடும்பம் ஏன் வாழணும், இதுக்கான இப்படி மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை இப்பொழுதுதான் அந்த அறிவில் இப்பொழுதுதான் முழுமையடைகிறார்கள், இப்பொழுதுதான் நிமிர்கிறார்கள். அந்த முழுமை தான் நிமிர்வு. மனிதர்கள் இப்பொழுதுதான் நிமிர்ந்து நடக்கிறார்கள், எண்ணங்களில் நிமிர்கிறார்கள், உணர்வுகளில் அறிவில் முழுமையடைகிறார்கள். அந்த அறிவில் முழுமையடைதல், உணர்வில் முழுமையடைதல், இது எல்லாமே ஒருத்தற்ற நடக்குது. ஒருத்தற்ற முதல்ல நடக்குது அப்படின்னா அது நான் தான். இனிமே பிறக்கிற பசங்க அறிவில் முழுமையடைந்தவர்களாக எப்படி வாழ வேண்டும் என்கிற அறிவில் முழுமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த நிலையடைந்த முதல் மனிதன் தான் நான். அப்போ எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் எனக்கு இருக்குது. அப்படி நான் யாருங்கிறத அந்த உலகம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, என்னை பார்க்குறதுக்காக எல்லாருமே வருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒருத்தர் தான் நான் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம், இந்த இயேசு அப்படின்னு சொல்லி இயேசு அவர் வந்து உலகத்துலேருந்து வந்தார், ரட்சிக்க வந்தார் அப்படின்னு ஒவ்வொரு மத தலைவர்களையும் கடவுள் இப்போ சிவன் வந்தார் அப்படின்னா இவங்கள நம்ம ஒரு அதிசய மனிதர்களாக பார்த்தோம். ஆனால் இயற்கை என்ன பண்ணுது, அதை விட அதிசயம் மிகுந்த ஒரு ஆளை இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கணுமா, போய் என்னை வந்து பார்க்க வாங்க. ஏன்னா மனித இனத்தின் வெற்றியின் ஒரு புள்ளி, ஒரு அடையாளம். இந்த மனித இனம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா அதன் அடையாளம் தான் நான். இந்த வெற்றியின் அடையாளம் யாருப்பா, அந்த வெற்றி கொடி யார்கிட்ட இருக்குது, மனித இனம் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் யார்கிட்ட இருக்குது? அப்படிப்பட்ட ஒரு மனிதர், முதல் மனிதன். என்னுடைய மனசில் வந்து எண்ணங்கள், கனவுகள் எதுவுமே கிடையாது. நான் யார், பிறருக்கு எனக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, எனது மனங்களில் எனது மனசை பார்த்தீங்கன்னா எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் எதுவுமே கிடையாது. வெற்றிடமாக இருக்கும். இனிமேல் மனிதர்களால் ஆராய்ச்சிகள் பண்ணவே முடியாது. அதனால் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆராய்ச்சி தேவை, கண்டுபிடிப்புகள் தேவை. அது எங்கே நடக்குது? அந்த ஆராய்ச்சி மனசில் தான் நடக்குது. எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் மூலமாக தான் மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மனசே வெற்றிடமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இனிமேல் ஆராய்ச்சி பண்ண முடியாது. அப்போ அந்த நிலைமையை தான் நான் அடைஞ்சிட்டேன். இப்போ என்னால் ஆராய்ச்சி, இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு மனசு வெற்றிடமாக தான் இருக்கும். எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்காது, வெற்றிடமாக இருக்கும். பேசும்போது தான் பேசுவதற்கு உதவியாக மனதில் காட்சிகள் தோன்றும். காட்சிகள் தோன்றி மறையும். நான் ஒரு நாயின்னு சொன்ன நாய் அல்ல சிங்கம்னு சொன்னால் சிங்கத்தோட காட்சி தோன்றி மறையும் பேசும்போது. அதை கேட்குறவரும் நான் பேசுகிறத கேட்குறாரு பாருங்க, அவருக்கும் அந்த சிங்கம்னு சொல்லும்போது அவருக்கும் அதை புரிந்து கொள்வதற்காக சிங்கம் என்கிற காட்சி மனசில் தோன்றி மறையும். அதில் ஒரு அருவின்னு சொல்கிறேன், அப்போ அருவியோட காட்சி சொல்கிற எனக்கும் அதை கேட்குற அவருக்கும் தோன்றும். இப்படித்தான் வந்து இனிமேல் மனசு செயல்படும். மற்ற நேரம் மனசு வெற்றிடமாக இருக்கும். அதனால் மனிதர்களால் இனிமேல் ஆராய்ச்சி பண்ண முடியாது, அதனால் எதையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலக கண்டுபிடிப்புகள் இனிமேல் ஃபெயிலியர் ஆகிடும், இதை பாதுகாக்க முடியாது, இனிமேல் புதுசாக எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு இப்படி தான் மனசு செயல்படும். அதனால் அவங்களால எந்த ஆராய்ச்சியும் கண்டுபிடிப்புகளும் செய்ய முடியாது. அதனால் இந்த இயந்திர அறிவியலும் ஃபெயிலியர் ஆகுது. 2040 அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருகிறது.
அப்படிங்கும்போது 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், அவர்கள் அவருடைய வாழ்விடம் எப்படி இருக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு திட்டமிட்ட குடியிருப்பு எப்படி இருக்க வேண்டும், அதற்கான வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அது ஒரு கிராமத்தின் வரைபடம். அந்த கிராமம் அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தோடு எப்படி இணைகிறது, தன்னை இணைத்துக் கொள்கிறது, அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமத்தோடு, அந்த கிராமத்தில் நீர் தேவை எப்படி பூர்த்தி செய்யப்படுகிறது, விவசாய நிலங்கள் எங்கே இருக்க வேண்டும், குடியிருப்பு பகுதிகள் எப்படி இருக்க வேண்டும், கூட்டு குடும்பமாக இருக்க வேண்டும், இப்படி பல்வேறு விதிமுறைகள். ஒரு அற்புதமான ஆச்சரியமான உலகம் அது. அந்த வடிவமைப்பை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை விட்டுட்டு நீங்கள் அங்கே போயிடுவீங்க, அங்கே போய் குடியேறணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட கண்டுபிடிப்பு. அதை நிறுவுவதற்கு நமக்கு இன்றைக்கும் இன்னும் 15 வருஷம் தான் இருக்குது. 2040 தற்போதுள்ள இயந்திர அறிவும் ஃபெயிலியர் ஆகிடும். நம்மக்கிட்ட டெக்னாலஜி இருக்குல்ல, இயந்திர அறிவு தொழில்நுட்பம், அது நம்மக்கிட்ட 2040 வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு பிறகு மனிதர்கள் வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ போயிடுவாங்க. அதற்குள்ளாக நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு உலகம் முழுக்க அந்த வரைபடத்தை நாம் நிறுவ வேண்டும், புதிய உலகை கட்டமைக்க வேண்டும். அது வந்து பெரிய கஷ்டம் கிடையாது, அது ரொம்ப எளிமையானது தான், அதிக பொருட்செலவு எதுவுமே இருக்காது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலம் எப்படித்தான் மாறப்போகிறது என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான வேலைகளில் நாம் ஈடுபட வேண்டும். அது மட்டும்தானே தவிர மற்றபடி அதை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப திட்டமிட்டு நாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். அந்த கட்டமைப்புகள், அதாவது ஒரு புதிய உலகை நாம் நிறுவ வேண்டும். அது வந்து ஒரு 500 1000 வருஷத்துக்கு கூட பயன் தருகிற மாதிரி இருக்கணும். இன்றைக்கி இருக்கிறது பயன் தர்ற மாதிரி இருக்கணும். எதிர்கால வாழ்க்கை அமைதியாக இருக்கணும். 2040க்கு அப்புறம் நீங்களும் தான் வாழ போகிறீங்க, நானும் தான் வாழ போகிறேன். 2040க்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கை, நீங்கள் தண்ணிக்காக அங்கங்கே அலையக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். அப்படின்னா என்னை நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த வடிவமைப்பு எனக்கு முதல்ல என்ன முதல்ல புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த உலகத்தை உருவாக்குற வேலைகள் தான் இனிமேல் நாம் செய்ய வேண்டியது. சும்மா ஆடம்பரம் கூத்தடிச்சிட்டு இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் 2040 வெறுங்கையோட 2040க்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கையை சண்டை சச்சரவுகளோட போகாமல், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.